ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குத்தகை தோட்டத்தில் தாங்க இருக்கோம். ஆடு மாடு மேய்ச்சிட்டு போகலான்ட்டு பிடிச்சிட்டு வந்தோங்க. நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய் பறிக்கிற வேலை, முருங்கை மரம் நடுறது, சொட்டு நீர் போடுறதுன்ட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோங்க. ஆட்டை அதனால் இங்கே முடுக்கிட்டு வர முடியல. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்தில் தான் ஆடு முடுக்கிக்கிட்டு இருந்தோம். அங்கே ஆனால் ஆட்டை வச்சு மேய்க்கவே முடியலங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வீடியோஸோட லிங்க் வேணால் இங்கே கமெண்ட்டில் கொடுக்குறேன் பாருங்கள். ஏன்னா அங்கே வச்சு மேய்க்கவே முடியலங்க. இந்த காடாக இருந்தால் கொஞ்சம் நேரம் மேய்ச்சிட்டு அப்புறம் நம்ம கம்பி வேலிக்குள்ளே முடுக்கிக்கலாம். ஆடு எங்கேயும் முட்டிக்கிட்டு போகாது. நம்ம உட்காந்து பார்த்தா மட்டும் போதும். ஆனால் அந்த தோட்டத்தில் வச்சு மேய்க்கவே முடியலங்க. ஒரு 4 நாள் அங்கே தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஆடு இங்கிட்டு ஓடுது அங்கிட்டு ஓடுது, சமாளிக்கவே முடியல. இதில் இந்த வாரம் மாட்டை வேறு பிடிச்சிட்டு போயிட்டோமா, எல்லாத்தையும் வச்சு ஒன்றா பார்க்கவே முடியல. சரின்ட்டு இந்த காட்டுக்கு பிடிச்சிட்டு இருந்தோங்க. இந்த காட்டில் ஆடு மேய்க்கிறதும் பெரிய பிரச்சனையாக தாங்க இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புல் இல்லைங்களா ஆடு, அதனால் ஏதோ இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி தட்டு அறுத்தங்க. இப்போ மழை பெய்யவும் அந்த தட்டு எல்லாம் தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நல்லா தழைஞ்சு வந்த சில தட்டுகளில் மட்டும் குருத்து காஞ்சி இருக்குங்க. அந்த காஞ்ச குருத்துக்களில் தான் இப்போது நிறையா புழு வந்திருக்குது. இது தெரியாமல் நான் ஆட்டை விட்டு மேய்ச்சிட்டேங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சத்தம் போட்டாங்க, இதெல்லாம் ஆட்டை விட்டு மேய்க்கக்கூடாது, இந்த குருத்துக்கட்டையில் நிறையா புழு இருக்குன்ட்டு. அப்புறம் எடுத்து காமிச்சாங்க. அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, இவ்வளோ பாரு எவ்வளோ புழு இருக்குன்ட்டு. இந்த புழுவை எல்லாம் மாடு சாப்பிட்டுச்சுன்னா, ஆடு சாப்பிட்டுச்சுன்னா மூச்சு திணறல் வந்துருமா, செரிமான பிரச்சனை வந்துருமா, வயிறு பொறுமல், வயிறு கோளாறு, அசவு போட முடியாமலும் எந்த தீனியும் சாப்பிடாமலும் இருக்கும். உயிர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த புழுவில் அதிகமாக இருக்குமா. அந்த அளவுக்கு விஷத்தன்மை வாய்ந்த புழுங்க இந்த புழுவு. உங்கள் தோட்டத்துலலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குருத்துக்கட்டையிலலாம் ஆடு மேய விடாதீங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் விடுங்க. ஏன்னா அப்போ சாப்பிட்டுச்சுன்னா ஒன்றும் ஆகாது. இப்போ இளங்குருத்தாக இருக்கிறதுனால சாப்பிட்டுச்சுன்னா உடனே ஆட்டுக்கு மாட்டுக்கு செரிமான பிரச்சனை ஆகிடும், சொக்கு தாக்கம் அதிகமாக ஆகிடும்ட்டு எங்கள் ஊரில் சொல்கிறாங்க. இந்த புழு எல்லாம் நம்ம குருத்துக்கட்டையில் தாங்க இருக்குது. இந்த புழுவெல்லாம் சாப்பிடாம இருக்கிறதுக்காக தான் நாங்கள் ஆட்டை தடுத்து இந்த பக்கம் விட்டுக்கிட்டு இருக்கோம். 3-4 செடியிலேயே இவ்வளோ புழு இருக்குங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ புழு இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். அந்த தட்டுப்புல் வளர வளர அந்த செடியில் இருக்கிற புழுவெல்லாம் போயிடும் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க. மேய்ச்சல் முறையில் ஆட்டை வளர்த்தாலுமே இந்த பிரச்சனை இருக்குங்க. இயற்கையாக புழு வரதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஆட்டை வேணால் தட்டு புல்லில் மேயாமல் தடுத்துக்கலாம், அது மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். நமக்கு தெரிஞ்சவங்க தோட்டத்துலேயும் அப்படி தாங்க. ஆட்டுக்குட்டி இந்த புழுவெல்லாம் சாப்பிட்டுருச்சாட்டுக்கு, சாப்பிட்டுட்டு சொக்கு தாக்கிடுச்சு. சொக்கு தாக்கி வயிற்றுல செரிமான பிரச்சனை ஏற்பட்டு ஆட்டுக்குட்டி இறந்து போச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலே இந்த பிரச்சனை ஒன்று இருக்குங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஏழை ஆடுகளாக இருக்குங்களா, அது என்ன சாப்பிட்டாலுமே உடனே அதுக்கு அஃபெக்ட் ஆகிடும். அதுக்காக தான் நாங்கள் பார்த்து பார்த்து விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே நம்ம ஆடு எல்லாமே கரெக்டாக அந்த தட்டுக்கே தாங்க போகுது.
இந்த பக்கம் ஆடு மேய்துன்னு இங்கே வந்து ஆட்டை முடுக்குனா மறாத பக்கம் மாடு ஓடிடுதுங்க. மறுபடியும் ஓடி போய் அங்கே இருக்கிற மாட்டை முடுக்கிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் நின்று மாட்டை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆள் நிற்கும் போதே கரெக்டாக வந்து அந்த தட்டுப்புள்ள தாங்க கடிக்க வருது. ஏன்னா பாவம் அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது, புழு இருக்கிறது பூச்சி இருக்கிறது எதுவுமே தெரியாது. நம்ம தான் ஆட்டை பார்த்து பார்த்து விட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாடு பாருங்கள், நான் நிற்கிறத கூட கண்டுக்காமல் அது பாட்டுக்கு அந்த பக்கம் வந்து இறங்கி மேயலான்ட்டு வருது. ஏன்னா இந்த பக்கத்தில் தான் நிறையா புழு பூச்சி எல்லாமே அந்த குருத்துக்கட்டையில் இருக்குது. அது சாப்பிட்றதுனால அதுக்கு என்ன தான் பிடிக்குதோ டேஸ்ட்டோ தெரிலங்க. கரெக்டாக அந்த குருத்துக்கட்டையிலே தான் மேயலான்ட்டு வருது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய புல் இருக்குது, அதெல்லாம் மேய மாட்டேங்குது. அந்த குருத்துக்கட்டையை எப்போ திங்கலாம், நான் எப்போ நகருவோம் அப்படின்ட்டு என்னை பார்த்தபடியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் நகர்ந்தோடனே எப்படி போய் திங்க பார்க்குது பாருங்கள். இதே மாதிரி தாங்க ஆடு மாடும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்குது. என் பையனை கொஞ்ச நேரம் கீழே இறக்கி விட்டா போதுங்க, ஆட்டு பின்னாடி மாட்டு பின்னாடி ஓடி ஓடி ஆட்டை மேய ஓட முடுக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறான். இப்பயும் பாருங்கள் ஆட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கான். ஆடு என்ன பண்ணிடுதுன்னா பெரிய ஆடு ஒன்று இருக்குங்க, முட்டி வச்சிடும். அதனால தான் நான் போய் பிடிக்க போனேன். அவன் என்கிட்ட வராமல் ஆட்டு பின்னாடியே ஓடலான்ட்டு போய்கிட்டு இருக்கான். எங்கே போகிறேன்னு சொல்லி அவனை தூக்கிட்டு வந்தேங்க. பார்த்தீங்கன்னா கையில் நிறையா பூ வச்சுருக்கானாமா, பூ பறிக்க போகிறேன் பூ பறிக்க போகிறேன்ட்டு குடு குடுன்னு ஓடிக்கிட்டே இருந்தான். பாருங்கள் கையில் பூ வச்சுருக்கானாமா, யாருக்குடான்னு கேட்டால் அம்மாவுக்குங்கிறான். பாருங்கள் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு அதெல்லாம் தெரியவே இல்லைங்க. அவங்களுக்கு எப்படியோ விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக போட்ட வீடியோஸ்லேயுமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, பையனை விட்டுட்டு நீங்கள் மட்டும் போய் ஆடு மாடு பார்க்க வேண்டியதானே, ஏன் இந்த குழந்தையும் வெயிலில் போட்டு அலைய விடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. என்னோடய பையன் என்கிட்ட தாங்க இருப்பான். அத்தை மாமா இருக்காங்க, ஆனால் அவங்க கிட்டலாம் ரொம்ப நேரத்துக்கு இருக்க மாட்டாங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா இருப்பான். ஆனால் நான் வந்து காலையில் 10 மணிக்கு இங்கே ஆடு மேய்க்க வந்துட்டேன். 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் காட்டுக்குள்ளே தான் விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வெளியில் முடுக்கி மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் முடியாதுங்க, என் பையன் இருக்கவே மாட்டான். அதனால தான் என் கூடவே இவனையும் அழைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது நிறைய கமெண்ட்ஸில் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆடு மேய்க்கிறது அலைச்சலான வேலை, அதுவும் இல்லாமல் பையனை வச்சுக்கிட்டு எதுக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற, சொந்த நிலந்தான் இருக்குல்ல, அதில் எதனா விவசாயம் பண்ண வேண்டியதானே கேட்குறீங்க. சொந்த நிலத்துல விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படியே ஆடு மாடும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோங்க. என்னங்க பண்ணுறது, வரவை விட செலவு அதிகமாக இருக்குது. நம்ம 10 ரூபா சம்பாரித்தோம்னா 20 ரூபாய்க்கு செலவு வருது. அதெல்லாம் சமாளிக்கணும்னா நம்ம ஆடு குட்டி தோட்டம் துறவு எல்லாத்தையுமே வச்சு பார்க்கணும். எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரவங்க சாயங்காலம் 4 மணி ஆனால் தோட்டத்துக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு நம்ம மாட்டை மட்டும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நானும் தம்பியும் ஆட்டை முடுக்கிட்டு தோட்டத்துக்கு வந்துடுவோம் நம்ம தோட்டத்துக்கு. இப்போ ஆட்டை முடுக்கிக்கிட்டு வந்தாச்சுங்க. நம்ம தோட்டத்தில் தான் இருக்கேன். டெய்லியுமே இப்படி தாங்க முடுக்கிட்டு வந்து நம்ம பட்டிக்குள்ளே விட்டுருவோம். நம்ம ஆட்டை பட்டிக்குள்ளே விட்றதுக்குள்ளே நம்மளை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க நம்ம ஆடெல்லாம். என் பையனை கீழே இறக்கி விட்டோம்னா ஆட்டை முடுக்கி அங்கேயும் இங்கேயும் விட்ருவான். எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிட்டு வந்து பட்டிக்குள்ளே விட முடியாது. அதுக்காக தான் அவனை நான் எப்போவுமே தூக்கி வச்சுக்கிட்டு தாங்க ஆட்டை பிடிச்சிட்டு வருவேன்.
அது மட்டும் இல்லாமல் மாடு வர பக்கத்தில் கட்டியிருக்காங்களா, தம்பியை டக்குன்னு கீழே இறக்கி விட்டோம்னா குடுகுடுன்ட்டு மாட்டுக்கிட்ட ஓடிடுறான். அதுக்காகவும் தான் இப்போ நான் அவனை கையிலே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆடு பாருங்கள் எங்கெங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னு. டெய்லியுமே இப்படி தாங்க எங்கேயாச்சும் ஓடிடும். நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டு வந்து பட்டிக்குள்ளே விடணும். இப்போ ஆடெல்லாம் உள்ளே முடுக்குனதுனால என் பையனை கீழே இறக்கி விட்றேன். பாருங்க, அவன் கீழே இறக்கி விட்டோன்னே ஓடுறான் பாருங்க எங்கேயோ. இப்போது படலை கட்டிட்டு எத்தனை ஆடு இருக்குன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.